அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். புது சின்னம் புது சஸ்பென்ஸ். எங்களுக்கு தெரியுமே மைக்கு தானே அந்த புது சின்னம் அப்படின்னு எல்லாம் சொல்லாதீங்க, அதையெல்லாம் எப்பவோ மாத்தியாச்சு. அதை பத்தி தான் இந்த காணொலியில ரொம்ப விரிவா பேச போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி விவசாயி சின்னத்திற்கு பதிலாக நாம தேர்ந்தெடுத்த புது சின்னங்களுக்கு என்னாச்சு, அந்த சின்னங்களை இந்திய தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்க விடாம பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணாமலையும் திமுகவும் எப்படியெல்லாம் தடுத்தாங்க அப்படிங்கிறத பத்தியும் கொஞ்சம் விரிவா பார்த்துடலாம். ஏற்கனவே நண்பர் பாரியும் பிரியகுமாரும் அதை பத்தி பேசி இருந்தாலும் அவங்க விரிவா என்ன நடந்தது அப்படின்னு உங்களுக்கு சொல்லல. இப்ப நான் டாப் டு பாட்டம் என்ன நடந்தது அப்படிங்கறத எல்லாம் விரிவா சொல்றேன், சரியா? இந்திய தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு செஞ்ச மாதிரியான ஒரு துரோகத்தை வேற ஒரு கட்சிக்கு செஞ்சிருக்குமா அப்படின்னு தெரியல. அந்த அளவிற்கு வன்மம், வக்ரம், வஞ்சம், சதி, சூழ்ச்சி அப்படின்னு எல்லாத்தையும் செஞ்சிட்டாங்க. ஏற்கனவே இந்த விவசாயி சின்னம் பறிக்கப்பட்டதிலேயே அந்த அளவிற்கு மிகப்பெரிய சதி திட்டமும் சூழ்ச்சியும் இருந்துச்சு. ஆனாலும் எப்படியாவது நாம நம்முடைய விவசாய சின்னத்தை மீட்டு எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அதற்கான சட்ட போராட்டத்தை உச்ச நீதிமன்றத்துல நடத்திக்கிட்டு இருந்தோம். ஆனா அதுக்குள்ள வேற ஒரு சின்னத்தையும் தேர்ந்தெடுத்து வச்சிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பட்டியல்ல இருந்த ஒரு சின்னத்தை தேர்வு செஞ்சாங்க. அந்த சின்னம் வேற ஒன்னும் கிடையாதுங்க, ஆட்டோ தான். அதை மறைமுகமா குறிக்கிற மாதிரி தான் மஞ்சள் கருப்பு வண்ணத்துல சுவரொட்டியை தயார் செஞ்சு ஊர் முழுக்க ஒட்டி வச்சிருந்தாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்களே, சீமானின் சின்னம் என்ன, நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன அப்படின்னு மஞ்சள் கருப்பு வண்ணத்துல ஆட்டோவுக்கு பின்னாடியும் ஊர் முழுக்க எல்லா சுவர்களிலும் அந்த சுவரொட்டி ஒட்டப்பட்டுச்சு. ஆனா மறைமுகமா அது ஆட்டோ சின்னம் தான் அப்படின்னு பாஜகவுக்கும் அண்ணாமலைக்கும் தெரிய வந்த உடனேயே இந்த சின்னத்தை இவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு அவசர அவசரமா ஒரு லெட்டர் பேடு கட்சியை தயார் செஞ்சு அவங்களுக்கு அந்த சின்னத்தை கொடுக்க வச்சுட்டாங்க. யாரா அந்த லெட்டர் பேடு கட்சி அப்படின்னு பார்த்தா நாடாளும் மக்கள் கட்சியாம். யார் இவனுங்க புதுசா இருக்கிறானுங்களே, ஏற்கனவே நடிகர் கார்த்தி இந்த பேர்ல ஒரு கட்சி வச்சிருந்தாரு, அவரா இப்ப வந்து இந்த சின்னத்தை வாங்கி இருக்கிறாரு அப்படின்னு யோசிச்சு இத பத்தி கொஞ்சம் தேடி பார்த்தேன். அப்பதான் ஒரு உண்மை தெரிய வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டிலேயே நடிகர் கார்த்தி இந்த நாடாளும் மக்கள் கட்சியை கலைச்சிட்டு மக்கள் உரிமை காக்கும் கட்சி அப்படிங்கிற ஒரு புது கட்சியை தொடங்கிட்டாரு. அப்ப இந்த புது நாடாளும் மக்கள் கட்சி யாரு அப்படின்னு பார்த்தா அவர் ஒரு வழக்கறிஞர், ஈரோட்டை சேர்ந்தவர். அவருடைய பெயர் அக்னி செல்வரசு.
ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த பேர்ல கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் ஒன்னு ரெண்டு தொகுதியில மட்டும்தான் இது வரைக்கும் போட்டியே போட்டு இருக்கிறாரு. இவரை இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கிறீங்களா? இந்த கட்சியை பத்தி இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டு இருக்கிறீங்களா? இதுதான் அந்த நாடாளும் மக்கள் கட்சி, இதுதான் அவங்களோட கொடி, இவர் தான் அந்த அக்னி செல்வரசு. இவங்க தான் வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் தனித்து போட்டி போட போறாங்க. அதுவும் ஆட்டோ சின்னத்துல. நான் விசாரிச்ச வரைக்கும் சாரு ஒரு அரசங்கி, அதனாலதான் பாஜகவும் அண்ணாமலையும் ரொம்ப சுலபமா இவரை அணுகி இவர் மூலமா ஆட்டோ சின்னம் நமக்கு வராம தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஆட்டோ சின்னம் மட்டும் நமக்கு கிடைச்சிருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். நாம சரியா பிரச்சாரம் செய்யல அப்படின்னாலும் தெருவில் போற வர ஒவ்வொரு ஆட்டோவும் நமக்காக பிரச்சாரம் செஞ்சிருக்கும். நாம் தமிழர் கட்சியோட சின்னம் இதுதான் இதுதான் அப்படின்னு மக்கள் மத்தியில ஒவ்வொரு ஆட்டோவும் பேசிக்கிட்டே இருந்திருக்கும். பிரச்சார நேரமே முடிஞ்சிருந்தாலும் நம்ம சின்னம் மட்டும் ஊருக்குள்ள எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சுத்திக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட சின்னத்தை இந்த லெட்டர் பேடு கட்சிக்கு தூக்கி கொடுத்திருக்கு இந்திய தேர்தல் ஆணையம். சரி, ஆட்டோ தான் போயிடுச்சு, தென்னந்தோப்பை தேர்ந்தெடுக்கலாம், அது விவசாயத்தை சார்ந்த மாதிரியும் இருக்கு, நம்முடைய கொள்கைக்கு ஓரளவுக்கு ஒத்து வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தென்னந்தோப்பை கொடுங்கன்னு கேட்டா அத கண்ட்ரி சிட்டிசன் பார்ட்டி, அதாங்க நாட்டின் குடிமகன் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி கிட்ட தூக்கி கொடுத்துட்டாங்களாம். இந்த கட்சியை பத்தி இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டு இருக்கிறீங்க, இந்த பேரை முன்ன பின்ன எங்கேயாச்சும் கேள்விப்பட்டு இருக்கிறீங்க. ஆனா இந்த கட்சியும் தமிழ்நாடு புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதியிலையும் போட்டி போட போறாங்களாம், அதுவும் தனித்தே. சரி, ஆட்டோவும் போயாச்சு, தென்னந்தோப்பும் போயிருச்சு, தீப்பெட்டி கேட்கலாம். மக்களோட அன்றாட பயன்பாட்டுல இருக்கிற ஒரு பொருள், விளக்கரிக்கவும் வீடெரிக்கவும் சி விளக்கெரிக்கவும் அடுப்பெரிக்கவும் பீடி சிகரெட்டு கொளுத்தவும் ஏதாவது ஒரு வகையில இந்த தீப்பெட்டியை மக்கள் தினம் தினம் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால இந்த சின்னம் கிடைச்சா அதை மக்கள் மத்தியில ரொம்ப சுலபமா கொண்டு போய் சேர்க்க முடியும், அவங்க மனசுல ஆழமா அதை பதிய வைக்க முடியும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த சின்னத்தை கேட்டா அதை தூக்கி தாக்கம் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி கிட்ட கொடுத்துட்டாங்களாம். பேரை பார்த்தீங்கல்ல, தாக்கமா. இதுக்கு முன்னாடி இந்த பேர்ல ஒரு கட்சியை கேள்விப்பட்டு இருக்கிறீங்க. ஆனா இந்த கட்சியும் தமிழ்நாடு புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் தனித்தே தீப்பெட்டி சின்னத்துல போட்டி போட போறாங்களாம். மத்த கட்சியாவது பரவாயில்லை, தேடி பார்த்தா ஒன்னு ரெண்டு தகவல் கிடைக்குது. ஆனா இந்த தாக்கம் கட்சியை பொறுத்த வரைக்கும் கடல்லையே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கூகுள்லயே தேடி பார்த்துட்டேன், அந்த கட்சியை பத்தி எந்த தகவலும் தெரியல.
அந்த கட்சியை தொடங்கினது யாரு, அதனுடைய தலைவர் யாரு, அவங்களோட கொடி என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, ஒரு இலவும் தெரியல. ஆனா அந்த கட்சிக்கு நாற்பது தொகுதியில இந்திய தேர்தல் ஆணையம் இந்த தீப்பெட்டி சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்படிதான் பேனா முனைய தூக்கி Republic Party of India Bharata அப்படிங்கிற கட்சிக்கு கொடுத்தாங்க. டைமண்டை தூக்கி அறவோர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சிக்கு கொடுத்தாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி இது ஒரு கழகம், அறவோர் முன்னேற்ற கழகம். கழகம் டு கழகம் மேட்ச் ஆயிருச்சா? இப்படி தேர்ந்தெடுக்கிற ஒவ்வொரு நல்ல சின்னத்தையா வர லெட்டர் பேடு கட்சிக்கு தூக்கி கொடுத்திருக்கு இந்திய தேர்தல் ஆணையம். டேய், யாரா நீங்க எல்லாம் இவ்வளோ நாளா எங்க இருந்தீங்க? மொத்தமா உங்க கட்சியில ஒரு பத்து பேர் இருப்பாங்களா? திடீர்னு வந்து தமிழ்நாடு புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதியிலையும் தனித்தே போட்டி போட போறோம் அப்படின்னு சொல்றீங்களே, எங்கடா இருந்தீங்க இவ்வளோ நாளா? தேர்தல் ஆணையத்தை பார்த்து ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுற யாரு வந்து எந்த சின்னத்தை கேட்டாலும் தூக்கி கொடுத்துருவீங்களா? அவன் யாரு, என்ன, அவனுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் ஆராய்ஞ்சி பார்க்கவே மாட்டீங்களா? இப்ப நாளைக்கே நான் வந்து தாக்கம் கட்சி அப்படிங்கிற மாதிரி வீக்கம் கட்சின்னு ஒரு கட்சியை தொடங்கி ஒரு சின்னத்தை கேட்கறேன்னு வைங்க, உடனே அந்த சின்னத்தை கொடுத்துருவீங்களா? என்ன நியாயம் இது? இப்ப ஒருத்தன் வந்து நான் நாற்பது தொகுதியிலையும் போட்டி போட போறேன், எனக்கு இந்த சின்னத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டா முதல்ல நீ உன்னுடைய வேட்பாளர் பட்டியலை கொடு. நாற்பது தொகுதியிலையும் நிறுத்துறதுக்கு உங்ககிட்ட ஆள் இருக்கா? வேட்பாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா உன்னுடைய வேட்பாளர் பட்டியல், அவங்களுடைய ஓட்டர் ஐடி, ஆதார் ஐடி, எல்லா டீட்டெயில்ஸையும் கொடு அப்படின்னு கேட்கணும். இல்லையா உன்னுடைய முந்தைய தேர்தல் ரெக்கார்டு என்ன, ட்ராக் ரெக்கார்டு என்ன அப்படிங்கிறத ஆராயணும். அதெல்லாம் கிடையாதுங்க, நான் முழுக்க முழுக்க ஒரு புது கட்சி அப்படின்னு சொன்னா உன்னுடைய கட்டமைப்பு பலம் என்ன, எல்லா தொகுதிகளிலும் உன்னுடைய கட்சிக்கான கட்டமைப்பு இருக்கா, உன்னுடைய கட்சியில மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய டீட்டெயில்ஸை கொடு அப்படின்னு எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு ஆராய்ஞ்சு பார்த்த பிறகுதானே ஒரு சின்னத்தை ஒதுக்கணும். அதை விட்டுட்டு வரப்போற லெட்டர் பேடு கட்சிக்கெல்லாம் அவன் கேட்கிற சின்னத்தை தூக்கி கொடுத்தா இந்திய தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாகவும் நியாயமற்ற முறையிலையும் செயல்படுது அப்படின்னு தானே தெரிய வருது. இப்ப ஏற்கனவே நல்லா வளர்ந்த பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் வளர நினைக்கிற naamtamilarkatchi மாதிரியான ஒரு கட்சியை இந்த லெட்டர் பேடு கட்சிகளை வச்சு முடக்க நினைக்குது அப்படின்னு வைங்க, அதுக்கு இந்திய தேர்தல் ஆணையமோ துணை போகுது. அப்படிதானே இதுக்கு பொருளாகுது. வரப்போறவனுக்கெல்லாம் அவன் கேட்கிற சின்னத்தை எல்லாம் தூக்கி கொடுத்தா உண்மையாகவே இந்த தேர்தல் களத்துல போட்டி போடணும், ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு செயல்படுற கட்சிக்கு என்னதான் மரியாதை கொடுக்குது இந்திய தேர்தல் ஆணையம்? கடைசியா ஒளி வாங்கி மைக்க நாம் தமிழர் கட்சிக்காக ஒதுக்கி கொடுத்திருக்கு இந்திய தேர்தல் ஆணையம். ஆனா அந்த சின்னத்துல எங்களுக்கு உடன்பாடு இல்லை, எங்களுக்கு அந்த சின்னம் பிடிக்கல, வேற ஒரு சின்னத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானும் தொடர்ந்து இந்திய தேர்தல் ஆணையத்தை வற்புறுத்திக்கிட்டே இருக்காரு. ஆனா கடைசி வரைக்கும் ஒரு நல்ல சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு போயிடவே கூடாது அப்படிங்கறதுல இந்திய தேர்தல் ஆணையமும் சரி, அதை பின்னால இருந்து இயக்கிற பாஜகவும் உறுதியா இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள நாற்பது நாடாளுமன்ற வேட்பாளர்களோட அந்த புதிய சின்னத்தையும் அண்ணன் சீமானே உங்களுக்கு அறிமுகம் செஞ்சு வைப்பாரு. சரியா? அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. சின்னத்திற்கான போராட்டம் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. தெளிவா புரிஞ்சதா? இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, அந்த புது சின்னத்தோட சேர்த்து ஒரு முக்கியமான சஸ்பென்ஸும் அந்த மேடையில உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. உண்மையை சொன்னா பல கட்சிகளை தூங்க விடாம செய்ய போற சஸ்பென்ஸ் அது. என்னன்னு கேக்குறீங்களா? அந்த சஸ்பென்ஸை நீங்க ஏற்கனவே பார்த்துட்டீங்க. என்ன ஒண்ணு, அதை சரியா கவனிக்கல, அவ்வளவுதான். அது என்னன்னு நான் சொல்றதை விட அண்ணன் சீமான் சொன்னாதான் கெத்தா இருக்கும், ஒரு ஃபயரா இருக்கும். சரியா? அதுக்காக கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் தான், அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. எல்லா தகவலும் எல்லா சஸ்பென்ஸும் எல்லாருக்குமே தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் தட்டி வீசுங்க. தேர்தல் களம் நமக்கானது, நாம் தமிழருக்கானது. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.